உயிரே உயிரே உன்னை விட எதுவும் உயிரில் பெரிதாயில்லை.
ஸ்வேதா, நீ இங்கே இருக்கியா? நான் உன்னை கிளாஸ் ரூமில் பார்த்தேன். ஸ்வேதா.
சாரு, உண்மையான எல்லாத்துக்குமே வலிகள் அதிகம் தானே? உண்மை நிறைய கஷ்டப்படும், காயங்கள் ஆகுமா?
ஸ்வேதா,
நான் வாழ்க்கையில் தனிமையை தான் நிறைய பார்த்துருக்கேன். இந்த தனிமைக்கான துணையாக ராம் இருப்பான்னு நினச்சேன். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குடி, ரொம்ப கஷ்டமாக இருக்கு.
ஸ்வேதா, ஸ்வேதா, நான் என்ன சொல்கிறது? ஆம், உன்னோட ஃப்ரெண்டு அவன் சந்தோஷமா இருந்தா உனக்கும் அது சந்தோஷம் தானடி.
சாரு, இந்த வார்த்தையை நீ ரொம்ப ஈஸியாக சொல்லிட்ட. உன்னோட சந்தோஷம் எனக்கு சந்தோஷம். அது என்னை காயப்படுத்தாத வரைக்கும். காயங்கள் மட்டுமே எனக்கு எப்படி சந்தோஷத்தை கொடுக்கும்?
சாரு, நீ கிளாஸ்க்கு வரலையா? Good morning Shweta.
நீ போடா, நான் வரேன்.
ஸ்டூடெண்ட்ஸ், உங்களுக்கு சீனியர் தான் ரோபாட்டிக் கிளாஸ் எடுக்க போகிறாங்க. தேர்ட் பீரியடில் நீங்கள் எல்லாம் போயிடுங்க. பிஹெச்டி ஸ்டூடெண்ட்ஸ் எடுக்கிறாங்க உங்களுக்கு கிளாஸு. அவங்க கிட்ட என்னென்ன டவுட்ஸ் இருக்குதோ கிளியர் பண்ணிக்கோங்க. மறுபடியும் இந்த வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு கிடைக்காது. நம்ம காலேஜில் இந்த ஃபெசிலிட்டிஸ்லாம் கிடைக்காது. இது டாப் ரேங்கிங் காலேஜுங்கிறதுனால உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க.
Okay ma'am.
Notes எடுத்துக்கோங்க. அப்பப்போ நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். ஆம்பளை பசங்க கிட்ட பேசிட்டு இருக்கிறீங்க. அதர் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட அதிகமாக வச்சுக்காதீங்க. ஃபோன் நம்பர் வாங்குறது, பர்த்டே டேட் கேட்கறதுன்னு அலைஞ்சிட்டு இருக்காதீங்க. நோ மேம், நோ மேமா. அப்போ நீ தான் எல்லா வேலையும் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன்.
Yes ma'am.
Students, ரோபோஸோட மெக்கானிசம் கரெக்டாக தெரிஞ்சுக்கோங்க. பிஜியில் கூட இந்த வாய்ப்பு கிடைக்குமான்னு தெரியல. உங்களுக்கு யூஜியில் கிடைச்சிருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க. பிஹெச்டி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லா லெவலும் கிராஸ் பண்ணியிருப்பாங்க. அவங்க கிட்ட நீங்கள் மற்ற ரிலேட்டட் டவுட்ஸ்னா கூட கேட்டுக்கலாம். டவுட்ஸ் மட்டும். நீ கூட பிரின்சிபால் எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு அவங்கள பற்றி நல்ல பேர் தான் கொடுத்துருக்குறேன். அசஸ்மெண்ட் அட்டன் பண்ணமா, லேர்ன் பண்ணமா, சீனியர் கிட்ட பேசி விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோமா, நீங்களோட முடிச்சுக்கோங்க. சும்மாடு கூட பத்து வாங்கி மேய்ச்சிடுவோம் போல, உங்களை மேய்க்க முடியல. என்ன இவளுங்க தலைமையிலையும் கை மேலையும் தான் வைக்கணும்.
ஆண்டி ஜானு, எப்ப பார்த்தாலும் ஆம்பளைங்க கிட்ட பேசாதீங்க பேசாதீங்கன்னு சொல்லுதே, பேசுறத பார்த்துருக்குமோ?
தெரியலேடி.
நித்யா, இது கோயில் காலேஜ்ல, அதனாலதான் ஆம்பளை ரோபோ, பொம்பளை ரோபோ, குழந்தை ரோபோ வச்சிருக்காங்களோ?
இருக்குண்டி, அப்படிதான் நினைக்கிறேன்.
ஏ திவ்யா, இந்த பொம்மையை பாரு, குழந்தை மாதிரியே இருக்குது. இவ்வளோ குட்டியா இருக்குது பாருடி. ஆமாண்டி, நம்மளே குட்டியா தானே இருக்கிறோம், இன்னும் வளரல. அதுவும் அப்படிதான் இருக்கு போல. வளர்ந்தா அந்த ஜனனி பக்கத்துல இருக்குது பாரு, அந்த மாதிரி வந்துருமாக்கும்.
நோட்ஸ் எடுங்க நோட்ஸ் எடுங்கன்னுச்சு. இதுங்க கிட்ட நம்ம பேசவே முடியாது. என்னத்த நோட்ஸ் எடுக்கிறது?
அதான் சொன்னாங்களேடி, பிஹெச்டி ஸ்டூடெண்ட்ஸ் வருவாங்கன்னு. வருவாங்க போல. சீனியர் தானே நம்மளுக்கு கிளாஸ் எடுப்பேன்னு சொன்னாங்க, அவங்க வருவாங்களாக்கும்.
Good morning junior.
Morning.
Junior, robotic கிளாஸ்க்கு வந்தீங்களா?
ரோபோவோட மெக்கானிசம் சொல்கிறீங்களா?
என்ன மட்டும் நோட்ஸ் எடுக்க போறீங்களா, இல்லை கோடிங்கும் சேர்த்து நோட்ஸ் எடுக்கிறீங்களா? இல்ல, எங்களுக்கு ரெண்டுமே தெரியும், அதனால தான் கேட்குறேன். கோடிங்கோட சேர்த்து சொல்லித்தரவா? அப்போ தான் நீங்கள் ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களே, அது female robot. Female robot mechanism தெரியணுமா? இந்த பக்கம் பின்னாடி இருக்குதே, அது மேல் ரோபோட். பாருங்க, ரோபோட்டை தொட்டு பாருங்க, அப்போதான் ஃபீல் it. ஏய், அவங்க கூச்சப்படுவாங்கடா, காலேஜுக்கு புதுசு இல்லை, அவங்களுக்கு கூச்சமாக இருக்கும். கையை கொடுங்க. சீனியர் என்ன யோசிக்கிறீங்க? சீனியருக்கு எப்படி மரியாதை கொடுக்குறதுன்னு யோசிக்கிறாங்கடா.
இல்லை, நீங்கள் தியரி மட்டும் சொல்லுங்கள்.
சீனியர், தியரி மட்டும் எப்படி லேர்ன் பண்ணுறது? ப்ராக்டிக்கல் வேணும்ல. ப்ராக்டிக்கல் இருந்தால் தான் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் ஆகும். நிறைய நோட்ஸ் எடுக்கலாம். ப்ராக்டிக்கல் பண்ணுறீங்களா?
இல்லை, நான் போகிறேன்.
முடிக்காம எப்படி போவீங்க? நாங்கள் அங்கே இன்ஃபார்ம் பண்ணாதான் உங்களுக்கு மார்க்கு. இல்லை எப்படி லேர்ன் பண்ணீங்கன்னு நாங்கள் தான் அசஸ்மெண்ட் ரிப்போர்ட் கொடுக்கணும். ரிப்போர்ட் நல்லா கொடுக்கணுமா? போவ தொட்டு பாருங்க. ஃபீமேல் ரோபோட்டை ப்ராக்டிக்கல் பார்க்க மாட்டீங்களா? அவங்களுக்கு மேல் ரோபோ தாண்டா பிடிக்கும், ஃபீமேல் பிடிக்காது போல. சரி, அப்போ வாங்க, மேல் ரோபோவே தெரிஞ்சுக்கலாம். என்ன மேல் ரோபோ பார்க்கலாமா? பார்க்கலாமா?
பீட்டர், உங்களுக்கு கிளாஸ் எடுக்கலையா?
கிளாஸ் தான் போயிட்டு இருக்குது. தியரி முடிஞ்சிட்டு ப்ராக்டிக்கல் சொல்லி கொடுக்க போகிறேன்.
உங்களையும் தான் அவங்களுக்கு ப்ரோக்ராம் சொல்லி கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஆ, நாங்கள் ப்ரோக்ராம் சொல்லி கொடுத்துட்றோம், நீங்கள் போங்க.
நான் ப்ராக்டிக்கல் சொல்லி கொடுத்துட்டு நான் போகிறேன், நீ போ. நீ எனக்கு ஜூனியர் தானே, போ. என்னை விட உனக்கு எதுவும் தெரியாதுல்ல, நீ போ.
ஜூனியர், நீ கிளாஸ்க்கு போ. தியரி நோட்ஸ் எடுக்கலை, கிளாஸ்க்கு போ. கிளாஸ்மேட்ஸ் கிட்ட நோட்ஸ் வாங்கிக்கோ, போ.
ஏய் ஸ்வேதா, நீ தேவையில்லாம விளையாடுற.
சார், உங்களுக்கும் ராம்க்கு தான் ப்ராப்ளம். பிரச்சனையை அவங்க கூட பார்த்துக்கோங்க. இவளை எதுவும் பண்ணாதீங்க.
இவ்வளோ பிரச்சனை பண்ணா உனக்கு என்ன பிரச்சனை? உங்ககிட்ட நாங்கள் ஏதாவது பிரச்சனை பண்ணோமா? இல்லை உன்னை ஏதாவது நாங்கள் தொந்தரவு பண்ணோமா? What's your problem?
Also girl it's a problem.
ஓ அப்படியா? எக்ஸோட கேர்ள் ஃப்ரெண்ட் தானே, அதனால உனக்கு கோவம் வருதா?
நானும் ஒரு பொண்ணு, அதனால கோவம் வருது.
ஸ்வேதா, தேவையில்லாம வச்சுக்காத.
நீ அந்த பொண்ணை கஷ்டப்படுத்தினா ராம் கஷ்டப்படுவான். பார்த்ததுனால இதை பண்ண. ராம்க்கு கஷ்டம் கொடுக்குற எதையும் என்னால் கடந்து போக முடியாது.
கிளிங் பொண்டாட்டி, கிளாஸ்ல எங்க ஆளை காணோம்.
கிளாஸ்க்கு போனியா? நாங்கள் ரோபோ கிளாஸில் இருந்தோம். ம் நடந்த எதையும் உங்ககிட்ட சொல்லி உன்னை கஷ்டப்படுத்த விரும்பலை. இருக்கிற நேரம் நீ சந்தோஷமாக இருக்கணும்டா. அதனால் நீ டென்ஷன் ஆகி அவங்கக்கிட்ட சண்டை போடக்கூடாது.
ஏய், ரோபோ கிளாஸ் போனியா? ரோபோஸ் பாத்தியா?
ம்
சொல்லு, எங்க கேம்பஸ் பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு.
உங்க காலேஜில் இதெல்லாம் இருக்குமா? மொக்க காலேஜ் அது. இங்க வந்து சேர்ந்துருன்னா கேட்குறியா? எங்க காலேஜ் டாப் ரேங்கிங் தெரியுமா சென்னையிலேயே.
தான் நீ படிக்கிறேல ராம்?
ஓ, நான் படிச்சா நீ படிச்ச மாதிரி அப்படித்தானே?
ஆமாம்.
நோ, நீ மேரேஜ்க்கு அப்புறம் உனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா நீ ஜாப் கூட போகலாம். கெரியரை நான் எதுவும் தலையிட மாட்டேன். பிடிச்சது பண்ணணும், நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். நீ நிறையா படிக்கணும்டி. கல்யாணத்துக்கு அப்புறம் கூட நீ படிக்கணும்னா படிக்கலாம்.
ம்
நீ ரோபோ கிளாஸ்ல என்ன லேர்ன் பண்ண சொல்லு. நான் சீனியர் கேட்குறேன், சொல்லு.
நான் ரோபோவோட மெக்கானிசம் தெரிஞ்சுக்கிட்டேன்.
யா, மெக்கானிசம் சொல்லு. How are they programming சொல்லு.
வேறு ஏதாவது பேசுகிறியா? நான் இப்போ தான் கிளாஸ்லேருந்து வந்தேன். நீ கொஞ்ச நேரம் தானே என் கூட இருப்ப. வேறு ஏதாவது பேசு.
ஓ, அப்படி வரீங்களா மேடம்? சரி சரி, உங்ககிட்ட சொல்லணும். ஈவினிங் ரெடியா? ரெடி.
போகிறோம் ராம்.
இது சர்ப்ரைஸ். ஒரு முக்கியமானவங்கள்ட்ட இன்ட்ரோ கொடுக்க போகிறேன். ரெடியா இரு. ஓ கிளாக் வந்து உன்னை பிக்கப் பண்ணிப்பேன்.
யாரும் சொல்லு.
சர்ப்ரைஸ்னா எதுவும் சொல்லக்கூடாதுடி, அதுக்கு பேர் தான் சர்ப்ரைஸ். ஏய் ஜானு, ஜானு, டீசெண்டாக ட்ரெஸ் போட்டுட்டு வா இன்னைக்கு. நீ ரொம்ப அழகுதான், இருந்தாலும் இன்னைக்கு இன்னும் நீ அழகா இருக்கணும். டீசெண்டாக வாடி. முக்கியமான ஒருத்தவங்களை மீட் பண்ண போற. அந்த பர்சன் எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட், உனக்கும் தான். அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணணும். அழகா வரியா?
சரிடா, நான் கிளம்பியிருக்கேன்.
சரி, நான் உன்னை அழைச்சிட்டு போயிட்டு ஒரு நைன் ஓ கிளாக் கொண்டாந்து விட்டுருவேன். சொல்லிட்டு வந்துரு.
ஜனனி, உங்கள் அம்மா கால் பண்ணியிருக்காங்க, இந்தா பேசு.
ஹலோ அம்மா.
ஜானுமா எப்படி இருக்க? என்னடி பண்ற? சாப்பிட்டியா?
அம்மா கேன்டீனில் தான் இருக்கேன், சாப்பிட்டுட்டு இருக்கேம்மா.
ஹாஸ்டல்லாம் உனக்கு பிடிச்சிருச்சா? செட் ஆயிடுச்சா? சாப்பாடுலாம் பிடிச்சிருக்கா?
ஆ பிடிச்சிருச்சுமா.
இப்போ தெரியுது அம்மாவோட அருமை. சாதமெல்லாம் கிடைக்குதா?
ம் கிடைக்குதுமா.
பரவாயில்லையே, உன்ன மாதிரி தயிர் சாதம் நிறையா இருக்குது போலயே அங்கே. மழையெல்லாம் அங்கே பெய்யுதா? நீ பத்திரமா இருக்கியா?
இல்லை இன்னைக்கு மழை இல்லை, இன்னைக்கு வெயில் தான் அடிக்குது.
பத்தாம் தேதி வந்துருவேல ஜானு?
வந்துடுவேம்மா, பத்தாந்தேதி வந்துடுவேன்.
ரிட்டன் டிக்கெட்ஸ்லாம் போட்டாங்களா? சனிக்கிழமை இங்கே இருப்பல்ல?
ஆ போட்டுட்டாங்கம்மா, ஃப்ரைடே வந்துடுவேன்.
என்னடி எப்போ வர்றாளாம்? சண்டே இருப்பாளாமா?
சரிம்மா ஜானு, பார்த்து வாங்க. ஞாயிற்றுக்கிழமை அத்தை வந்து நிச்சயம் எழுதுறேன்னு சொல்லியிருக்காங்க. நீ வெள்ளிக்கிழமை வர்றதுக்கும் ஞாயிற்றுக்கிழமை ஃபங்க்ஷன் வைக்கவும் கரெக்டாக இருக்கும். ஜனனி, உனக்கு பிங்க் கலர் சாரி எடுத்து வச்சிருவா, இல்லை கத்திரிப்பு கலர் எடுக்கவா? இப்பயே போய் சாரியெல்லாம் எடுத்து ப்ளவுஸ் தைக்க கொடுத்தா தாண்டி கரெக்டாக இருக்கும். நானும் அப்பாவும் இன்னைக்கு போகிறோம். கலர் எடுக்கமா? ரோஸ் கலர் எடுக்கவா, கத்திரிப்பு கலர் எடுக்கவா?
அம்மா
என்ன கலர்மா எடுக்கணும்? இல்லை சிகப்பு கலர் எடுத்துருவா?
அம்மா அதுக்குள்ள
அதுக்குள்ளே இல்லடி, ரொம்ப நாளாக பேசிட்டு இருந்தே தானே, எதுக்கு கடுப்பில் போட்டுக்கிட்டு? எங்கள் எல்லாருக்கும் சம்மதம். ஜாதகம்லாம் கரெக்டாக இருக்குது. நேரம் கைக்கூடி வந்துடுச்சு, முடிச்சிட வேண்டியதான்.
அம்மா அண்ணா என்ன சொன்னா?
இன்னும் ஞாயிற்றுக்கிழமை காலையில் தாண்டி வர்றான். அவனுக்கு லீவ் கிடைக்கலையா, ஞாயிற்றுக்கிழமை தான் வருவேன்ட்டான். என்ன கலர் போட வேணும்னு சொல்றியா? அப்புறமா ஃபோன் பண்ணி கூட சொல்லு. நானும் அப்பாவும் சாயந்தரம் போகிறோம் கடத்தருவுக்கு.
என்ன மாதிரி புடவை வேணும்னு கேளுடி. ஜருகு வச்சதா பூ போட்டதான்னு. இந்த பொண்ணோட ஃபோனில் அனுப்பிச்சு வைக்க சொல்லு. நம்ம பார்த்தா அதே மாதிரி வாங்கிக்கலாம். பிடிச்ச மாதிரி இல்லைன்னா அதுக்கு வேற கத்துவா. பிடிச்ச மாதிரி எல்லாம் நடக்கணும். என்ன கலர் கரெக்டாக கேளு. ஏ குதிரவாளு, இங்க வா.
ஆம்
சீனியர் ஜனனி கிளம்பிட்டாளா?
சீனியர் கிளம்பிட்டாளா? எங்க
இங்க வா. அவ கூட தானே சுத்திட்டு இருக்கிற. அவ எங்க போறா வர்றான்லாம் பாக்குறது இல்லையா?
சொன்னா தானே பார்க்கறது.
இது
என்கிட்ட சொல்லலையே.
ஆமா, அவ போற இடம் வர்ற இடம்லாம் உன்கிட்ட சொல்லிட்டா இருப்பா.
எங்கே போகிறீங்க?
ஆ, உங்ககிட்ட கண்டிப்பா சொல்லணுமா என்ன?
இல்லை, நைட் ஆயிடுச்சு, அதான் கேட்டேன்.
ஓ, நைட் ஆயிடுச்சுன்னா கேட்ப, பகல்னா கேட்டிருக்க மாட்டேல்ல? இப்போ பகல்ல மட்டும் சுத்துங்கடா, நைட்ல சுத்தாதீங்கன்னு சொல்ற, ஆர்டர் போடுற. நில்லு, இவளை வர சொல்லு.
நீ எங்கடா வந்த? என்ன பண்ணலான்னு வந்திருக்க?
குருமா பண்ணலான்னு வந்திருக்கேன், சப்பாத்தி சுட்டு தரியா?
ஏய் மொக்கப்படாத, என்ன இந்த பக்கம் வந்திருக்க?
நான் ஏன்டி வருவேன், உன்னை பார்க்கவா வருவேன்?
என்ன பார்க்க வரல தெரியும், எதுக்கு இப்போ வந்திருக்கிறேன்னு தான் கேட்குறேன்.
எங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போறேன்டி அவளை.
மறுபடியுமா? என்னடா அம்மா ஊர்ல இல்லையா?
இருக்காங்க,
இருக்காங்களா? ஏய் டேய் என்ன பாருடா,
தாண்டி பார்க்குறேன் சொல்லு.
இந்த இதுலேருந்து கண்ணு அந்த பக்கமே தான் இருக்குது. அம்மா வீட்டில் தானே இருக்காங்க, அப்புறம் எங்கே போறீங்க?
வீட்டுக்கு தாண்டி போறோம்.
யார் வீட்டுக்கு?
எங்க வீட்டுக்கு தான்.
ரைட்டு, தெளிவாக நீ குழப்புறேன்னு தெரியுது, போகிறேன்.
போகாதடி, நில்லு. அம்மா கிட்ட இன்ட்ரோ கொடுக்க போறேன்டி.
என்னன்னு சொல்லி
உள்ளத சொல்லி
நீ நீ ஷாக் மேலே ஷாக் கொடுக்குற. கொடுத்தாச்சுன்னா
இன்ட்ரோ கொடுத்தாச்சுன்னா கல்யாணம் தான், தேங்காய் பை போட வேண்டியதுதான்.
ராம் நிஜமாவேவா சொல்கிற?
சத்தியம் வேணா உன் மேல பண்ணவா?
வேண்டா, இந்த கோர்ஸ் முடியிற வரைக்காவது நான் உயிரோட இருக்கணும், வேணாம்.
இன்னைக்கு தீபம்ல, எங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போலான்னு இருக்கேன். அம்மா கிட்ட இன்ட்ரோ கொடுத்துட்டு அவ அப்படியே எங்க வீட்டுல விளக்கேற்றி வைப்பாள்ல, பார்க்கலான்னு இருக்கேன். ஸ்டேட்டஸ் பாப்பியா?
ஆ
தூங்கிடுவியா?
ஆ
தூங்காத, ஸ்டேட்டஸ் போடுறேன் பாரு.
உன் மூஞ்சே ரொம்ப பிரகாசமாக இருக்குதுடா. இன்னைக்கு உங்கள் வீடே ரொம்ப பிரகாசமாயிடும். நான் வர்றேன்.
ஆம், இந்த ட்ரெஸ் எப்படி இருக்கு? ம், நல்லா இருக்கா? டீசெண்டாக இருக்கா?
ட்ரெஸ் என்னமோ நல்லா தான் இருக்கு, ஆனா இப்ப வேண்டாம், இந்த ட்ரெஸ் இப்ப வேண்டாம்.
ஏண்டா, நீ தானே டீசெண்டாக போட்டுட்டு வர சொன்ன. சென்னையில் இப்படி தானே போட்டுப்பாங்க, டீசெண்டாக போட்டுட்டு வரணும்ல. அப்புறம் நீ இன்ட்ரோ கொடுக்குறவங்க உன்னை ஏதாவது நினச்சிட்டாங்கன்னா, அதனால தான் டீசெண்டாக போட்டுட்டு வந்தேன்.
அடி பாவி, கவுத்துட்டியே.
ஏண்டா?
ஏண்டி இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டா எங்க வீட்டுக்கு போவாங்க?
எது உங்கள் வீட்டுக்கா?
ஆமாண்டி, எங்க அம்மா கிட்ட உன்னை இன்ட்ரோ கொடுக்கலான்னு பார்த்தேன்.
அம்மா கிட்டையா? நீ காலையிலே சொல்லியிருக்கலாம்ல. நீ சர்ப்ரைஸ்னு சொன்ன, டீசெண்டாக ட்ரெஸ் போட சொன்ன. ஸோ சென்னைக்கு இந்த ட்ரெஸ்லாம் தானே டீசெண்டாக இருக்கும். சல்வார் கூட கொஞ்சம் பட்டிக்காடாக இருக்கும்ல, அதுதான் இதை போட்டுட்டு வந்தேன்.
உயிரே, இந்த ட்ரெஸ்ல நீ என்னமோ அழகா தான் இருக்கிற. ஆனா இந்த ட்ரெஸ்ஸோட உன்னை அழைச்சிட்டு போனேன்னு வச்சுக்கோ, எங்க அம்மா என்னையும் உன்னையும் கழுத்தோடு சேர்த்து இறக்கி விட்டுருவாங்க. ஃப்ரெண்டுங்கெல்லாம் வருவாளுங்க தான், ஆனா உன்னை எனக்கு இந்த மாதிரி ட்ரெஸ்ல அழைச்சிட்டு போக பிடிக்கலடி, பிடிக்கல. இந்த ட்ரெஸ்ஸோட வந்துடாத.
டேய், நீ மார்னிங்கே சொல்லியிருக்கலாம்ல, நான் சாரி கட்டி வந்திருப்பேன்ல.
சாரியாடா செல்லமே, போய் கட்டிட்டு வந்துடுமா தங்கம். நான் வேற ரொம்ப கற்பனையெல்லாம் பண்ணி வச்சுட்டேன். போய் சாரி கட்டிட்டு வந்துருமா. ஒருத்திக்கிட்ட ஸ்டேட்டஸ்லாம் போடுவேன்னு வேற சொல்லி அமைச்சிட்டேன். நான் இந்த ஸ்டேட்டஸை போட்டேன்னு வச்சுக்கோ, அவ என்ன செருப்பாலேயே அடிப்பா நாளைக்கு. சாரி கட்டிட்டு அழகாவாமா, இந்த தீபம் நமக்கு தான். போடா செல்லம், போ போ. மீ
ம், எங்கடா போன? ஏன்டா கார்த்திகை எதுவுமா வீட்டில் இருக்க மாட்டியாடா?
அம்மா.
யாருடா அந்த பொண்ணு? மங்களகரமா இருக்காதேடா. கோயிலேருந்து அழைச்சிட்டு வந்தியா? வீட்டுக்கு ஏதாவது வழி தெரியாம நின்றுக்கிட்டு இருந்தாளா?
அம்மா, இவ என்னோட ஃப்ரெண்டு, காலேஜில் படிக்கிறா.
கூட படிக்கிற பொண்ணா? சரி சரி. நான் காலையிலேருந்து ஒண்டியமா எல்லா வேலையும் தனியாக இழுத்து போட்டு பண்ணிட்டு இருக்கிறேன். ஒரு கிருஷ்ணாயில் வாங்கி கொடுக்காது நீ இருந்தியாடா? ஏன்டா வீட்டுக்கு இருந்தா இந்த எண்ணெயெல்லாம் போட்டு விடனாலடா, நான் தனியாக இல்லடா வேலை பார்த்துக்கிட்டு கிடக்குறேன்.
ஆ, இவன் என் ஃப்ரெண்டு ஜனனி கூட நல்லா விளக்கேத்துவாமா, எண்ணெயெல்லாம் நல்லா போடுவா.
அட பாவி.
கூட நல்லா விளக்கேத்துவாமா, எண்ணெயெல்லாம் நல்லா போடுவா.
பொண்ணு நல்லா மங்களகரமா இருக்காடா. அந்த சாரு அழைச்சிட்டு வரியே, டாப் கட்டிங்ல பண்ணிக்கிட்டு இருப்பா, தலைமுடியே இருக்காது. இந்த பொண்ணுக்கு இவ்வளோ நீளமா இருக்குதே தலைமுடி, அழகா இருக்காடா.
அம்மா, இவளை வச்சு விளக்கேத்துங்க, உங்களுக்கு உதவி பண்ணுவா. அம்மா, பொரியெல்லாம் செஞ்சுங்களா? ஸ்வீட்லாம் செஞ்சுங்களா? கொடுங்க இந்த பொண்ணுக்கு.
அக்கா மங்களகரமா இருக்கையேம்மா, பூ வைக்காமலா இருக்கிறது? ஆ, பூ வச்சுக்கோ, இப்பதான் மகாலட்சுமி மாதிரி இருக்க. உன் பேர் என்னம்மா?
ஜனனி.
இந்த ஏரியாம்மா? சென்னையில் எங்கே இருக்கீங்க? படிக்கிறீங்களா காலேஜில்?
அங்கே சென்னை இல்லை.
சென்னை இல்லையா? அப்போ எந்த ஊர்?
நான் பொள்ளாச்சி.
பொள்ளாச்சியா? பொள்ளாச்சியில் தான் எங்கள் அம்மா வீடும் இருக்குது. பொள்ளாச்சியில் எங்கே இருக்கிறம்மா?
மைனரு வெட்டி கட்டி மச்சினி மனசுல அம்பு விட்டான் மச்சினி கண்.
அம்மா, அந்த பொண்ணை விளக்கேத்த சொல்லுங்கம்மா. நீங்க கஷ்டப்படுறீங்கன்னு தானே அழைச்சிட்டு வந்தேனா? என்ன நிக்க வச்சு பேசிட்டு இருக்கிறீங்க? போங்க, போய் சுண்டலை வச்சு எடுத்துட்டு வாங்க.
ராம், இந்த பொண்ணு பொள்ளாச்சியாண்டா, நம்ம பாட்டி ஊரு. அதான் இவ்வளோ அழகா இருக்கிறாடா, எங்கள் ஊர் பொண்ணாச்சே. மெட்ராஸில் பொண்ணுங்கெல்லாம் பொண்ணுங்க மாதிரியா இருக்கிறாளுங்க. ஐயையோ, அவ்வளோ போட்டுக்க துணியும் மணியும் எம்மா.
அப்படியாம்மா, பொள்ளாச்சியா? என் கிளாஸ்மேட்மா. இந்த ஊரெல்லாம் கேட்கல, அவ ஹாஸ்டல்ல இருக்கிறா, சாருவோட ஃப்ரெண்டு. தீபம்ல இன்னைக்கு ஹாஸ்டல்ல இருப்பாளே, இங்க வந்தா சுண்டல் ஏதாவது சாப்பிடுவான்னு அழைச்சிட்டு வந்தேம்மா.
இந்த செஞ்சு எடுத்துட்டு வரேன்.
ஜனனி, என்ன நிக்கிற? வாசல்ல போய் விளக்கெல்லாம் கொடுத்து. டார்லிங், விளக்கு கொடுத்தலாமா?
டேய், என்ன அம்மாவும் பையனும் சேர்ந்து கிண்டல் பண்றீங்களா?
ஏய், கிண்டல்லாம் பண்ணலடி. நான் பண்ணுவேனா என் உயிரே?
விளக்கு கொடுத்ததா என்ன அழைச்சிட்டு வந்தியா?
ஆமாண்டி, அதுக்கு தானே வீட்டுக்கு ஆள் வேணும். ஆமாண்டி, எங்க வீட்டு விளக்க யாராவது கொளுத்திட முடியுமா? மட்டும்தான் அதை கொளுத்தணும், அதான் அழைச்சிட்டு வந்தேன்.
ராம்,
சொல்லுடி, சொல்லு. தயிர் சாதம் வேணுமா?
இல்லை
நாளைக்கெல்லாம் தயிர் சாதம் கிடைக்காது. ரெண்டு நாளைக்கு உனக்கு தயிர் சாதம் இல்லை. அம்மா திருவண்ணாமலை ஜோதி பார்க்க போறாங்க, எனக்கே சாப்பாடு இல்லை.
நான் வேணா வந்து செஞ்சு தரவா?
ஜானு, இப்ப நீ ஏதாவது பேசுன? இல்ல, எனக்கு ஏதோ காதுல விழுந்துச்சு. அது பட்டாசு சத்தமா இல்லை நீ பேசுனதான்னு தெரியல. நீ ஏதாவது சொன்ன?
ஆமாம், நான் தான் பேசினேன்.
பேசுன ஓகே, என்ன சொன்ன?
நான் வேணா வர்றேன், உனக்கு சாப்பாடு செஞ்சு தரேன்னு சொன்னேன்.
டார்லிங், இது நீ தானா பேசுறது? இந்த பட்டாசை வேற போட்டுறானுங்க, ஒன்னும் சத்தம் கிளியரா வேற கேட்கல. இன்னொரு வாட்டி சொல்லுமா.
நான் நாளைக்கு வீட்டுக்கு வர்றேன், என்னை அழைச்சிட்டு வா, நான் உனக்கு சாப்பாடு செஞ்சு தரேன்.
அதே தயிர் சாதமா? பரவாயில்ல ஜானு, தயிர் சாதம் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இல்லை கிளம்பிருக்கியாடி? சீக்கிரமா வந்துருவா.
ம், வந்துரு.
அம்மாடி அம்மாடி, இறங்கி ஒரு தரம் பார்க்கவா, ஐயாடி ஐயாடி, மயங்கி மடியினில் போக்கவா, எம்மாடி எம்மாடி நீ தொடங்க தலை.